நம்ம சேனலை ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my channel everything about Islam Tamil. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பதிவில் இஸ்லாமிய ஷரியத்தின்படி யார் யாரெல்லாம் நமக்கு மஹரமான உறவு, யார் யாரெல்லாம் நமக்கு மஹரம் இல்லாத உறவு அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம பிறக்கும் போதும் சரி, நமக்கு திருமண உறவு அப்படின்னு ஒன்று ஏற்படும் போதும் சரி, நமக்கு நிறைய உறவுகள் ஏற்படுது. இதில் யார் மஹ்ரம் யார் மஹ்ரம் அல்லாதவர்கள் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்க வேண்டிய நிலை இருக்கு. முதலாவதாக ஆண்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற உறவுகள் எல்லாமே ஒரு ஆணுக்கு மஹரமான உறவுகள். முதலாவது அந்த ஆணை பெற்றெடுத்த தாய், அவங்க அத்தாவுக்கு பல மனைவிகள் இருந்தாலும் அவங்களும் இதில் அடங்குவாங்க. இரண்டாவது அந்த ஆணின் பெண் குழந்தைகள். மூன்றாவது உடன் பிறந்த சகோதரிகள். உடன் பிறந்த சகோதரிகள் அப்படின்னு இங்க குறிக்கப்படுவது ஒரு தாய் வயிற்றுல பிறந்தவங்க. இதுவே அந்த ஆணுடைய தந்தைக்கோ அல்லது தாய்க்கோ வெவ்வேறு திருமணங்களாகி அவங்களுக்கு பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னாலும் இந்த ஆணுக்கு அந்த சகோதரிகளும் மஹரமானவங்க தான். நான்காவது அந்த ஆணுடைய தந்தைக்கு உடன் பிறந்த சகோதரிகள், அதாவது நம்ம மாமி, குப்பி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த உறவுகள். ஐந்தாவது தாயின் உடன் பிறந்த சகோதரிகள், பெரியம்மா சின்னம்மான்னு சொல்லக்கூடியவங்க. ஆறாவது உடன் பிறந்த சகோதரன் அல்லது சகோதரியின் பெண் பிள்ளைகள். ஏழாவது அந்த ஆணுக்கு சின்ன வயசுல இருந்து பால் கொடுத்த செவிலி தாய்கள். எட்டாவது பால்குடி சகோதரிகள். பால்குடி உறவு அப்படிங்கிறது வேறு வேறு பெற்றோர்களுக்கு பிறந்த பிள்ளைகள். உதாரணமாக ஒரு செவிலி தாய் இருக்காங்க, அவங்க கிட்ட நிறைய குழந்தைகள் வளருது. அவங்க எல்லாருமே அந்த தாய்கிட்ட தான் பால் அருந்தி வளர்றாங்க. அப்படிங்கிறப்போ அந்த தாய் எத்தனை குழந்தைகளுக்கு பால் கொடுத்தாலும் அவங்க அனைவருமே இந்த ஆணுக்கு சகோதரிகள் ஆவார்கள். மேலும் இந்த பால்குடி உறவு அப்படிங்கிறது ஒரு குழந்தை அந்த தாய்கிட்ட 5 முறைக்கு மேலே பால் குடிச்சிருந்தா மட்டும்தான் அந்த ஆணுக்கு சகோதரிகள் ஆவாங்க. 5 முறைக்கு கீழே இருந்துச்சுன்னா அவங்க சகோதரி கிடையாது. மேலும் நம்மள யாராச்சும் ஒருத்தர் பால்குடி உறவு அப்படின்னு தெரியாம அவங்கள நம்ம நிக்கா செஞ்சிருந்தோம் அப்படின்னா அந்த நிக்காவும் செல்லுபடி ஆகாது. ஒன்பதாவது இந்த ஆணுடைய மாமியார், அதாவது இந்த ஆணுடைய மனைவியின் தாய். பத்தாவது இந்த ஆணுடைய மகன்களின் மனைவியர்கள், அதாவது இந்த ஆணுடைய மருமகள்கள். 11வது இரண்டாவதாக திருமணம் செய்த மனைவியின் பெண் பிள்ளைகள். மனைவியின் பெண் பிள்ளைகள்னா தனக்கும் பிள்ளைகள் தானே அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் மார்க்கம் சொல்கிற கருத்து வேற. ஒரு ஆண் இரண்டாவது திருமணம் செஞ்சு அந்த மனைவி கூட இல்லறத்தில் ஈடுபடாமல் இருந்து வாழ்ந்தாலோ அல்லது இல்லறத்தில் ஈடுபடாமலேயே தலாக் விட்டுட்டாலோ அந்த மனைவியுடைய பிள்ளைகளை இந்த ஆண் நிக்கா செஞ்சு கொள்ளலாம். இந்த 11 உறவுகளை தவிர ஒரு ஆணுக்கு சுத்தி இருக்கிற எல்லா பெண்களும் மஹரம் இல்லாத உறவுகள் தான். அடுத்ததாக பெண்களுக்கு யார் யார் மஹரமானவங்கன்றதை பார்க்கலாம். முதலாவதாக ஒரு பெண்ணை பெற்றெடுத்த தந்தை அல்லது அந்த பெண்ணுடைய தாயுடைய இரண்டாவது கணவன். இரண்டாவது அந்த பெண்ணுடைய ஆண் பிள்ளைகள். மூன்றாவது, அந்த பெண்ணுக்கு உடன் பிறந்த சகோதரர்கள். அந்த பெண்ணுடைய தாய்க்கு இரண்டாவது திருமணம் ஆகி அவங்களுக்கு ஆண் குழந்தைகள் இருக்காங்கன்னா அவங்களும் நமக்கு மஹரமானவங்க தான். நான்காவது, நம்மளுடைய அத்தா கூட உடன் பிறந்தவங்க, சிச்சா பெரித்தான்னு சொல்லுவோம்ல அந்த உறவுகள். ஐந்தாவது, அந்த பெண்ணுடைய தாய் கூட பிறந்த சகோதரர்கள், மாமான்னு சொல்லக்கூடிய உறவுகள். ஆறாவது, அந்த பெண் கூட பிறந்த சகோதரன் அல்லது அந்த சகோதரிகளுடைய ஆண் பிள்ளைகள் நமக்கு மஹரமானவங்க. ஏழாவது, நமக்கு சின்ன வயசுல பாலூட்டிய செவிலி தாய்மார்களுடைய பிள்ளைகள். நம்ம ஆண்களுக்கு என்ன செவிலி தாய் பிள்ளைகளுடைய சட்டம் பார்த்தோமோ அதே தான் பெண்களுக்கும் பொருந்தும். எட்டாவது, அந்த பெண்ணுடைய கணவனின் தந்தை, அதாவது அந்த பெண்ணுடைய மாமனார். ஒன்பதாவது, அந்த பெண்ணுடைய மகள்களின் கணவன்மார்கள், அதாவது அந்த பெண்ணுக்கு மருமகன்கள். பத்தாவது, இரண்டாவதாக திருமணம் செய்த கணவனுடைய ஆண் பிள்ளைகள். அந்த பெண்ணுக்கு இரண்டாவது கணவன் இருந்து அவங்க கூட உடலுறவு கொள்ளாமல் வாழ்ந்து இல்லை தலாக் செய்யப்பட்டிருந்தாங்க அப்படின்னா இந்த பெண் அந்த இரண்டாவது கணவனுடைய பிள்ளைகளை திருமணம் செய்து கொள்ளலாம். இவர்களை தவிர்த்து இருக்கக்கூடிய மற்ற எல்லா நபர்களுமே ஒரு பெண்ணுக்கு மஹ்ரம் அல்லாத ஆண்கள் தான்.